R R B group D focus பண்ணி தான் கிளாஸஸ் பார்த்துட்டு இருக்கோம். நேற்று ஸ்கெலிட்டல் சிஸ்டமோட பார்ட் ஒன் வீடியோ போட்டிருக்கோம். அதில் என்ன சொல்லியிருக்கோம் அப்படின்னா, ஸ்கெலிட்டல் சிஸ்டம்ல நான் என்ன எதெல்லாம் சேர்ந்தது, ஓகேங்களா? அதில் வந்து மொத்தமாக ஸ்கெலிட்டல் சிஸ்டத்தையே ரெண்டாக பிரிக்கிறோம். Axial skeletal system, appendicular skeletal system அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சியல் ஸ்கெலிட்டல் சிஸ்டத்துல எண்பதும், அதுக்கப்புறம் வந்து அப்பண்டிகுலர் ஸ்கெலிட்டல் சிஸ்டத்துல நூத்தி இருபத்தி ஆறு எலும்புகள் காணப்படுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம். இதுல வந்து நம்ம என்ன எக்ஸாம் ஓரியன்டா தான் பார்த்துட்டு இருக்கோம், ரொம்ப டீப்பாலாம் நம்ம பார்க்கல. சரி, அதுல பார்த்தோம்னா appendicular skeletal system, appendicular skeletal system அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா வந்து அதுல எத்தனை எலும்புகள் இருக்கு? நூத்தி இருபத்தி ஆறு எலும்புகள். நேற்று ஃபுல்லா ஒவ்வொன்றும் என்னென்ன எலும்பு, எந்த பகுதியில காணப்படுது, எத்தனை எலும்புகள் காணப்படுது அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தோம். ஒருவேளை அந்த வீடியோ பார்க்கல அப்படின்னா பார்த்துட்டு வந்தீங்கன்னா அடுத்தது ஈஸியா இருக்கும். சரி, இன்னைக்கு வந்து எது பார்க்க போறோம்னா ஆக்சியல் ஸ்கெலிட்டல் சிஸ்டம். ஏன் இது வந்து எண்பது எலும்புகள், எண்பது எலும்புகள் இருந்தாலும் நேம் வந்து கொஞ்சம் அதை கம்பேர் பண்ணும்போது இது வந்து அதிகமா இருக்கும், ஓகேங்களா? அதனால தான் நேற்று ஃபர்ஸ்ட் வந்து அப்பண்டிகுலர் ஸ்கெலிட்டல் சிஸ்டம் பார்த்துட்டு வந்தோம். சரி, பார்க்கலாம், டைரக்டா வந்து உள்ள போயிடலாம். ஆக்சியல் ஸ்கெலிட்டல் சிஸ்டத்தில் டோட்டலா எத்தனை எலும்புகள் இருக்கு? எண்பது எலும்புகள் இருக்கு. சரி, அது வந்து ஆறு பார்ட்டா பிரிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. நம்ம இப் பாருங்களேன், அப்பண்டிகுலர் ஸ்கெலிட்டல் சிஸ்டம்ல பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு பக்கம் கை, ரெண்டு பக்கம் இடுப்பு பகுதி, ரெண்டு பக்கம் காலு அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் பிரியுது, ஓகேங்களா? இதே வந்து சென்டரை ஓரியன்ட் பண்ணி எலும்புகள் வருதுன்னு வச்சுக்கோங்க. நம்மளுடைய சென்டர் ஆஃப் the ஆக்சிஸை பேஸ் பண்ணி வரதான் ஆக்சியல் ஸ்கெலிட்டல் சிஸ்டம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சரி, ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே ஸ்கல், ஓகேங்களா? அதுக்கடுத்து ossicles of middle ear, middle இயர்ல இருக்கக்கூடிய எலும்புகள். அதுக்கடுத்து ஹையர்டு அப்படின்னா கழுத்து பகுதியில இங்க காணப்படக்கூடிய போன் தான் வந்து ஹையர்டு. அதுக்கடுத்து மார்பு பகுதி, கீழே வந்துட்டோம் அப்படின்னா மார்பு பகுதி. மார்பு பகுதியில ரிப்கேஜ் இருக்கும், ஸ்டெர்னம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு எலும்பு காணப்படும். அப்புறம் பார்த்தோம் அப்படின்னா வந்து வெர்டிபிரல், பின் பகுதியில இருக்கக்கூடிய வெர்டிபிரல் காலம், ஓகேங்களா? மொத்தம் பார்த்தோம் அப்படின்னா skull, ossicles of middle ear, hyoid bone மூணு, ரிப்கேஜ் நாலு, ஸ்டெர்னம் அப்படிங்கிறது ரிப்கேஜ்குள்ள சென்டர்ல இருக்கக்கூடியதுதான், அண்ட் வெர்டிபிரல் காலம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு இருக்கு, ஓகேங்களா? ஆறு பார்ட்டா பிரிச்சிருக்காங்க. அங்க பார்க்கும்போது நாலு பார்ட்டா தான் நம்ம பார்த்தோம். இங்க வந்து பார்க்கும்போது அஞ்சு பார்ட்டா நம்ம பார்க்குறோம், ஆறு பார்ட்டா பார்க்குறோம். சரி, ஃபர்ஸ்ட் ஸ்கல். ஸ்கல்ல வந்து எத்தனை, மண்டை ஓட்டுல எத்தனை எலும்புகள் இருக்கு? இருபத்தி ஒன்பது எலும்புகள். இதே கேள்வியை கேட்பாங்க, எத்தனை எலும்புகள் இருக்கு? இருபத்தி ஒன்பது எலும்புகள் இருக்கு. இதையே வந்து கேள்வியை கேட்பாங்க. கேட்க மாட்டாங்கன்னு நினைச்சிடாதீங்க, கேட்டிருக்காங்க. ஃபேஷியல் போன்லயே வந்து ஒவ்வொன்றுலயும் எத்தனை போன்ஸ் இருக்கு அதெல்லாம் கேட்டிருக்காங்க. சரி, இருபத்தி ஒன்பது போன் இருக்கு. சரி, இதுல வந்து ஸ்கல்லுல இருபத்தி ஒன்பது போன். இந்த ஸ்கல்லையே வந்து திரும்ப ஒரு நாலா பிரிக்கிறாங்க, ஓகேங்களா? Skull composed of twenty nine bones. அதே திரும்ப cranial, facial, ear bone, hyoid bone அப்படின்னு சொல்லிட்டு நாலா பிரிக்கிறாங்க, ஓகேங்களா? கிரானியல் அப்படின்னா வந்து தலைப்பகுதியில காணப்படக்கூடியது. ஸ்கல்லுல வந்து தலைப்பகுதி, முகப்பகுதி, காது பகுதி, இங்க கழுத்து பகுதி அப்படின்னு சொல்லிட்டு நாலா பிரிக்கிறாங்க. சரி, தலைப்பகுதியில வந்து எத்தனை காணப்படுது? எட்டு. முகத்துல வந்து எத்தனை இருக்கு அப்படின்னா பதினாலு. இயர் அப்படின்னா இந்த பக்கம் மூணு, இந்த பக்கம் மூணு, ஆறு போன்ஸ் காணப்படுது. ஹையர்ட் அப்படிங்கிறது ஒண்ணு காணப்படுது. இந்த லிஸ்ட் இருக்குல்ல, cranial eight, facial fourteen, ear bone, இது ப்ரீவியஸ் இயர் RRB group டில கேட்டாங்க, ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா? RRB group D பொறுத்தவரையிலும் கேட்ட கொஸ்டின் ரிப்பீட்டடா நிறைய கேட்பாங்க. அப்ப நம்ம கண்டிப்பா இதை பார்த்து வச்சுக்கணும். அடுத்து சரி, எல்லா ஸ்கல் போனும், அதாவது மண்டை பகுதியில காணப்படக்கூடிய, மண்டை ஓடு பகுதியில காணக்கூடிய எல்லா ஸ்கல் போனும் வந்து என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா ஒரு மூ இன் இம்மூவபிள் ஜாயிண்ட்னால ஜாயின் பண்ணிருப்பாங்க. ஓகேங்களா? எக்ஸப்ட் எதுனா ஹையர் போனை தவிர. ஓகேங்களா? இதுவும் வந்து கேள்வியா கேட்கலாம். ஸ்கல் பகுதியில வந்து மூவபிள் ஜாயிண்ட் எது அப்படின்னு சொல்லி கேட்டாங்க அப்படின்னா ஹையர் போன், இது தாடை பகுதியில கீழே இருக்கும். ஓகேங்களா? சரி, ஃபர்ஸ்ட் வந்து என்னன்னா கிரானியல் போன் எட்டு, தலைப்பகுதியில காணப்படுது எட்டு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். சரிங்களா? இதுல பார்த்தோம் அப்படின்னா இந்த கிரானியல் போன்ஸ் ஆர் எப்படி இருக்கும் அப்படின்னா பிளாட்டா இருக்கும். ப்ரொடெக்ட்ஸ் பிரெயின், பிரெயினை ப்ரொடெக்ட் பண்ணக்கூடிய போன் தான் வந்து என்ன அப்படின்னா கிரானியல் போன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேங்களா? இதுல வந்து பிளாட்டா இருக்கக்கூடிய போன் எது அப்படின்னு சொல்லி கேட்டாலும் வந்து கிரானியல் போன்ஸ் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஓகேங்களா? All cranial bones are attached by immovable. நான் முன்னாடியே பார்த்தோம், இதுல இருக்கக்கூடிய எல்லாமே வந்து இம்மூவபிள் ஜாயின்ஸ் தான், எக்ஸப்ட் ஹையர் போனை தவிர. அடுத்து சரி, இதுல வந்து நம்ம ஞாபகம் ஒண்ணு வச்சுக்கணும். என்ன அப்படின்னா வந்து ஃப்ரண்டல் போன் முன் பகுதியில ஒண்ணுதான் காணப்படும். இந்த வந்து சைட் வியூல கொடுத்துருக்காங்க. இதே வந்து சைட்ல அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் முன்ல இருக்கிறது ஃப்ரண்டல் போன், இங்க இருக்கிறது வந்து பின்பகுதி, இது வரலும் இருக்கிறது ஃபுல்லா பின்னாடி கடைசி பகுதினா ஆசிபிட்டல், இந்த பகுதியில இருக்கிறது ரெண்டு ஹெமிஸ்பியரா தலையை பிரிச்சோம் அப்படின்னா வந்து ஒரு சைடு மட்டும் பேரியட்டல், அப்ப அந்த சைடும் பேரியட்டல் இருக்கும். ஓகேங்களா? அதுக்கடுத்து டெம்போரல், காதுக்கு கொஞ்சம் மேல இருக்கிறதா டெம்போரல் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பக்கம் ஒண்ணு இருக்குன்னா இந்த பக்கமும் ஒண்ணு இருக்கும். ஓகேங்களா? அப்ப டெம்போரல் ரெண்டு, ஆசிபிட்டல் பின் பகுதியில இருக்கிறது ஒன்னே ஒண்ணுதான் இருக்கும். ஓகேங்களா? ஆசிபிட்டல் அப்படிங்கிறது ஒண்ணு இருக்கும். அதுக்கடுத்து stapenoid bone, ethmoid bone, ethmoid bone. Stapenoid bone அப்படிங்கிறது வந்து எங்க இருக்கு அப்படின்னா வந்து இந்த பகுதி இங்க காணப்படக்கூடியதுதான் வந்து ஷெப்பனாய்ட் போன். இந்த காதுக்கு மேல இந்த பகுதியில காணப்படுறதா வந்து ஷெப்பனாய்ட் போன் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கடுத்து எத்திமாய்ட் போன் அப்படிங்கிறது வந்து எங்க இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா வந்து கரெக்டா இந்த கல் இந்த பகுதியில இருக்கிறதா வந்து ஈத்தமாய்ட் போன். இந்த ரெட் கலர்ல கொடுத்துருக்காங்களா, இதுதான் ஈத்தமாய்ட் போன், இது ஷெப்பனாய்ட் போன். ஓகேங்களா? பேரியட்டல், டெம்போரல். பேரியட்டல் இந்த பக்கம் ஒண்ணு இருக்கும், அந்த பக்கம் ஒண்ணு இருக்கும். டெம்போரல் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா வந்து எங்க இருக்கு அப்படின்னா காது பகுதியில் இருக்கிறது தான் டெம்போரல். இந்த பக்கம் ஒண்ணு இருக்கும், இந்த பக்கம் ஒண்ணு இருக்கும். ஓகேங்களா? மொத்தம் இது ரெண்டை தவிர மீதி எல்லாமே ஒண்ணு ஒண்ணுதான் இருக்கும். டோட்டலா பார்த்தோம் அப்படின்னா கிரானியல் போன்ஸ் எட்டு. ஓகேங்களா? ஆறு டைப்பா இருக்கும், மொத்தம் எட்டு போன்ஸ் இருக்கும். சரி, அடுத்து ஃபேஷியல் போன்ஸ். ஃபேஷியல் போன்ஸ் எத்தனை இருக்கு? ஃபோர்டீன் போன்ஸ் இருக்கு. ஓகேங்களா?
ஃபேஸை ப்ரொடெக்ட் பண்ணக்கூடிய போன் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா வந்து ஃபேஷியல் போன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. Fourteen facial bones which protects sensory organ like sensory ஆர்கனா வந்து என்ன இருக்கு நம்மளோட முகத்துல அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஐஸ், நோஸ், மவுத், இது மூணுமே வந்து சென்சரி ஆர்கன். ஓகேங்களா? ஆஹ் இது இது மூணையும் வந்து ப்ரொடெக்ட் பண்றது தான் இந்த ஃபேஷியல் போன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. கிரானியல் போன்ங்கிறது எதை ப்ரொடெக்ட் பண்ணுது? மூளையை ப்ரொடெக்ட் பண்ணுது. ஓகேங்களா? இதுவும் வந்து இம்மூவபிள் ஜாயின்ஸ் தான். மூவ் ஆகுமான்னு கேட்டா மூவ் ஆகாதுதான். ஓகேங்களா? இதுல மேண்டிபல் அண்ட் வாமர் இது ரெண்டு தவிர மீதி எல்லாமே ரெண்டு ரெண்டா இருக்கும். ஓகேங்களா? மேண்டிபல், வாமர் இது ரெண்டு தவிர. சரி, இங்க பாருங்களேன். இதுல பார்த்தோம் அப்படின்னா எந்த பகுதியில எது இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். மேண்டிபல் அப்படிங்கிறது வந்து எங்க இருக்கு அப்படின்னா ஒன்னே ஒண்ணுதான் இருக்கு. இந்த தாடை, இந்த வாயோட இங்க இருந்து இது வரலும் வந்து பார்த்தோம் அப்படின்னா இங்க இருந்து இது வரலும் வந்து என்ன இருக்கு அப்படின்னா மேண்டிபல் காணப்படுது. அடுத்து வாமர் ஒன்னே ஒண்ணு இருக்குன்னு சொல்லிட்டு சொன்னல, சென்டர் ஆஃப் நோஸ்ல. ஓகேங்களா? தாடை பகுதியில இருக்கிறது மேண்டிபல், சென்டர் ஆஃப் நோஸ்ல இருக்கிறது வாமர். மீதி இருக்கிறது அப்படியே வரிசையா பார்க்கலாம். மேக்ஸிலா, மேக்ஸிலா அப்படிங்கிறது மூக்குக்கு இந்த பக்கம் இருக்கக்கூடியது, பல்லுக்கு மேல இருந்து கண் பகுதியில வரலும் கவர் பண்றதுதான் வந்து எது அப்படின்னா மேக்ஸிலா. ஓகேங்களா? அடுத்து பேலண்டைன் போன். பேலண்டைன் போன் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா வந்து நோஸ்ல காணப்படக்கூடியது. நோஸ்ல சென்டர்ல இருக்கிறது வாமர், சைட்ல ஒரு ரெண்டு இது மாதிரி இருக்கு, அந்த ரெட் கலர்ல கொடுக்கறது தான் பேலண்டைன் போன். அதுக்கடுத்து ஜைகோமோட்டிக் போன் ரெண்டு. ஓகேங்களா? இது எங்க இருக்குன்னா கண்ணுக்கு கீழே கரெக்டா இங்க இருந்து காது வரலும் கனெக்ட் ஆகும். ஜைகோமேட்டிக் போன் அப்படிங்கிறது இங்க காணப்படுது. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா வந்து நாசல் போன். நாசல் போன் அப்படிங்கிறது வந்து ரெண்டு காணப்படுது. ஓகேங்களா? நாசல் போன் அப்படிங்கிறது எத்தனை காணப்படுது? ரெண்டு காணப்படுது. எங்க இருக்குன்னா இங்க கரெக்டா கண்ணுக்கு இந்த பக்கம் மூக்கு பகுதியில காணப்படுறதா நாசல் போன் அப்படிங்கிறது. ஓகேங்களா? இப்போ இந்த ஜைகோமேட்டிக் போன் இந்த சென்டர்ல காணப்பட வாமர், அதுக்கப்புறம் நாசல் போன் இது பார்த்தோம். அதுக்கடுத்து லாக்ரிமல் போன். லாக்ரிமல் போன் அப்படிங்கிறது எங்க இருக்கு அப்படின்னா கண்ணோட அந்த ஓரத்துல வந்து இருக்கிறதா லாக்ரிமல் போன் அப்படிங்கிறது. அதுக்கடுத்து இன்ஃபீரியர் நாசல் கான்ஷே அப்படிங்கிறது, இன்ஃபீரியர் நாசல் கான்ஷே அப்படிங்கிறது இந்த கார்னர்ல இந்த கிரீன் கலர்ல இருக்குல்ல, அதுதான் வந்து இன்ஃபீரியர் நாச் நாசல் கான்ஷே அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேங்களா? ஒரு டைம் திரும்ப பார்க்கலாம். மேண்டிபல், வாமர் இது ரெண்டும் ஒண்ணு ஒண்ணு. ஓகேங்களா? மேண்டிபல் அப்படிங்கிறது எங்கன்னா தாடை பகுதியில, வாமர் அப்படிங்கிறது நோஸோட சென்டர் பார்ட்ல இருக்கக்கூடிய போன். அதுக்கடுத்து பேலண்டைன் போன் அப்படிங்கிறது ரெண்டு இருக்கு. எங்க இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா வந்து நோஸோட ரெண்டு பக்கமும் காணப்படுது. எத்தனை அந்த ரெட் கலர்ல கொடுத்துருக்கிறதா பேலண்டைன் போன். ஜைகோமேட்டிக் போன் அப்படிங்கிறது கண்ணுக்கு கீழே காணப்படக்கூடிய போன் தான் வந்து ஜைகோமேட்டிக் போன். ஓகேங்களா? அதுக்கடுத்து நாசல் போன். நாசல் போன்னா இந்த கார்னர்ல இருக்கிறதா வந்து நாசல் போன். இங்க மேல மேல் பகுதியில கண்ணுக்கு பக்கத்துல இருக்கிறதா நாசல் போன். லாக்ரீமல் போன் அப்படிங்கிறது லாக்ரீமல் போன் அப்படிங்கிறது இந்த கண்ணோட அந்த முடிகிற இடத்துல இங்க காணப்படக்கூடியது லாக்ரீமல் போன். ஓகேங்களா? ஸ்கை ப்ளூ கலர்ல கொடுத்துருக்காங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா வந்து வாமர் வாமர் வந்து பார்த்துட்டோம். வாமர் சென்டர் பகுதியில காணப்படுது. இன்ஃபீரியர் நாசல் கான்ச்சே அப்படிங்கிறது வந்து நோஸோட கார்னர்ல காணப்படக்கூடியது வந்து இன்ஃபீரியர் நாசல் கான்ச்சே அப்படிங்கிறது. சரி, ஓகேங்களா? மொத்தமா வந்து பார்த்தோம் அப்படின்னா எத்தனை டைப்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா வந்து மூணு ஆறு எட்டு டைப்ஸ் இருக்கு. மொத்தமா பதினாலு போன்ஸ் இருக்கு. ஓகேங்களா? எட்டு டைப்ஸ் இருக்கு, பதினாலு போன்ஸ் இருக்கு. அதுக்கடுத்து இயர் போன், மொத்தமா வந்து ஆறு போன்ஸ் காணப்படுது. இந்த சைட்ல மூணு, அந்த சைட்ல மூணு அப்படின்னு சொல்லிட்டு ஆறு போன் காணப்படுது. ஓகேங்களா? இதுல வந்து மேலஸ், இன்கஸ், ஸ்டேப்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு மொத்தம் வந்து ஒரு சைட் காதுல மட்டும் இருக்கு. அப்ப அதுல வந்து என்ன பார்த்தோம்னா ஸ்டேப்ஸ் அப்படிங்கிற போன் வந்து இருக்கிறதுலே வந்து மிக சிறிய போன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி மனித உடம்புலேயே மிக சிறிய போன்னாலும் ஸ்டேப்ஸ் போன் தான். எங்க இருக்கு அப்படின்னா காது பகுதியில இருக்கு. இந்த கேள்வி வந்து மட்டும் ஒரு பத்து பதினஞ்சு டைம் வந்து R R B group D previous year கொஸ்டின்ல கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ கண்டிப்பா நம்ம பார்த்துக்கணும். அடுத்து இன்னொன்னு ஸ்டேப்ஸ்க்கு இன்னொரு பேர் வந்து ஸ்டிரப். ஸ்டிரப் போன் எங்க காணப்படுதுன்னு கேட்டாலும் சரி, ஸ்டேப் போன் எங்க காணப்படுதுன்னா காது பகுதியில தான் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுக்கடுத்து இன்கஸ் ஆன்வில் அப்படிங்கிறது வந்து இங்க பார்த்தோம்ல, அதுவும் வந்து இங்கதான் காணப்படுது. இங்க இருக்கு பாருங்க. ஃபர்ஸ்ட் வந்து மேலஸ், அப்புறம் வந்து அப்படியே இன்கஸ், அதுக்கடுத்து ஸ்டேப்ஸ். ஓகேங்களா? மேலஸ் அப்படிங்கிறது வந்து எத்தனை அப்படின்னா வந்து இங்க ரெண்டு காணப்படுது. மொத்தமா ஒரு சைட்ல வந்து ஒண்ணு, ரெண்டு பக்கம் ரெண்டு காதையும் சேர்த்து ரெண்டு. இன்கஸ்க்கு இன்னொரு பேர் ஆன்வல். ரெண்டு பேரையும் பாத்துக்கணுமா? ரெண்டு பேரும் பாத்துக்கணும். ஏன்னா வந்து இந்த ஹேமர் போன் எந்த பகுதியில காணப்படுது அப்படிங்கிற மாதிரி கேட்டுருவாங்க. ஆன்வல் போன் எங்க எந்த பகுதியில காணப்படுதுன்னு கேட்டுருவாங்க. சோ வந்து காதை பொறுத்தவரையில ஆறு போன் தான் இருக்கு. இந்த ஆறு போனும் கண்டிப்பா பாத்துக்கணும், கேட்டுப்பாங்க. சரி, the smallest bone in our human body அப்படின்னா ஸ்டேப்ஸ் இல்ல ஸ்டிரப் போன் அப்படின்னு சொல்றாங்க. சரி, அடுத்து வந்து ஹையட் போன் ஒன்னே ஒண்ணுதான் இருக்கு. என்ன ஷேப்ல இருக்கும்? யூ ஷேப்ல போன் எது அப்படின்னு கேட்டாங்கன்னா ஹையட் போன் அப்படிங்கறத சொல்லணும். டங்குக்கு கீழே இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதாவது டங்குக்கு கீழே இங்க இருக்கு பாருங்க, மேண்டிபிள், இங்க இருக்கக்கூடிய போன் ஹையட் போன். அப்படியே கீழே வந்துச்சுன்னா லார்னிக்ஸ் இருக்கும். சரி, ஹையட் போன் ஒண்ணு. அதுக்கு அடுத்து பார்த்தோம்னா வெர்டிபிரல் காலம். வெர்டிபிரல் காலத்துல எத்தனை போன்ஸ் இருக்குன்னா இருபத்தி ஆறு போன்ஸ் காணப்படுது. ஓகேங்களா? இதையே cervical vertebra, thoracic vertebra, lumbar vertebra, sacrum, coccyx அப்படின்னு சொல்லிட்டு மொத்தமா வந்து இருபத்தி ஆறு போன் வந்து காணப்படுது. சரி, எது வந்து அதிகமா காணப்படுது வெர்டிபிரல் காலத்துல அப்படின்னா தொராசிக்னு சொல்லக்கூடிய மார்பெலும்பு பகுதியில காணப்படக்கூடிய, மார்பெலும்புனா அதுக்கு நேரா பின் பகுதியில காணப்படக்கூடியது. ஓகேங்களா? தொராசிக் வெர்டிபிரா. செர்விக்கல்னா கழுத்து பகுதி. ஓகேங்களா? லம்பர் வெர்டிபிரா கொஞ்சம் இது கீழே மார்புக்கு கீழே இருக்கக்கூடிய பகுதி வந்து லம்பர் வெர்டிபிரா. சாக்ரம் காக்கைஸ்னா இடுப்பு பகுதியில காணப்படும். சரிங்களா? வெர்டிபிரல் காலம் புரோடெக்ட்ஸ், இதோட வேலை என்ன? இப்போ வந்து ஃபேஷியல் போன் வந்து இயர் சென்சரி ஆர்கன்ஸை ப்ரொடெக்ட் பண்ணுது. கிரானியல் போன்ஸ் வந்து எதை ப்ரொடெக்ட் பண்ணுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா மூளையை ப்ரொடெக்ட் பண்ணுது. இப்போ வெர்டிபிரல் காலம் அப்படிங்கிறது எதை ப்ரொடெக்ட் பண்ணுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஸ்பைனல் கார்டு. அதே மாதிரி வந்து யூ ஷேப்டு போன் அப்படின்னா hyoid bone. S shaped bone அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா வந்து வெர்டிபிரல் காலத்துல இருக்கக்கூடிய போன் தான். ஓகேங்களா? Has a unique curved structure like S shape அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இந்த ஸ்பைனல் கார்டு எங்க இருந்து அரைஸ் ஆகுதுன்னா பிரெயின் ஸ்டெம்ல இருந்து அரைஸ் ஆகும். சரி, இதுல வந்து ஃபர்ஸ்ட் வந்து செர்விக்கல் வெர்டிப்ரா கழுத்து கழுத்து பகுதியில காணப்படும். ஓகேங்களா? எங்க அப்படின்னா ஏழு போன்ஸ் காணப்படும். தொராசிக் அப்படின்னு சொல்லி மார்புக்கு பின் பகுதின்னு வச்சுக்கோங்களேன். வெர்டிப்ரானா பின்னாடி தானே இருக்கு, தொராசிக் வெர்டிப்ரா. அதுக்கப்புறம் வந்து அதுக்கு கீழே இருக்கிறது லம்பர் வெர்டிப்ரா, சாக்ரம், காக்கிக்ஸ் அப்படின்றதெல்லாம் இடுப்பு பகுதியில காணப்படக்கூடிய போன். ஓகேங்களா? Cervical, thoracic, lumbar and sacrum and coccyx. Okay. அதே மாதிரி சில்ட்ரன்ஸ்க்கு வந்து எத்தனை, இங்க வந்து இது அடல்ட்டுக்கு வந்து ஒன்னு இருக்கும். ஓகேங்களா? இதே சில்ட்ரனுக்கும் பார்த்தோம்னா ஃபைவ் இருக்கும். அதுதான் வந்து ஒன்னா சேர்ந்து ஒன்னா மாறும் அடல்ட் ஏஜ்க்கு வரும்போது, கன்வெர்டட் இன்டு ஒன் போன். அதே மாதிரி காக்கைக்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய போன்ஸ் வந்து எத்தனை இருக்கும் அப்படின்னா கன்வெர்ட்ஸ் இன்டு நாலா இருக்கும், கன்வெர்ட்ஸ் இன்டு ஒரு ஒரு போனா மாறும். இது வந்து அஞ்சா இருக்கும், இது நாலா இருக்கும். எப்போ அப்படின்னா வந்து அவங்க அடல்ட் ஏஜ் வந்து ரீச் பண்ணும்போது கன்வெர்ட் ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சரி, இதை பத்தி உள்ள டீப்பாலாம் எதுவும் இல்லை, அவ்வளவுதான். இது வந்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா வெர்டிபிரல் காலம்ல. அதுக்கடுத்து கீழே அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா தொராசிக் கேஜ். ஓகேங்களா? தொராசிக் கேஜ்ல ஸ்டெர்னம்னு சொல்லிட்டு நடுவுல இருக்கக்கூடிய ஒரு போன். இங்க பாருங்களேன் இந்த பிக்சர்ல. ம் இந்த சென்டர்ல இருக்கக்கூடிய போன் தான் வந்து என்னன்னா ஸ்டெர்னம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. சரிங்களா? இங்க இருக்கு பாருங்க. சரி, அதுக்கடுத்து இந்த சைட்ல இருக்கக்கூடிய விலா எலும்புகள் தான் வந்து ரிப்கேஜ் போன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. விலா எலும்புகள் வந்து எத்தனை காணப்படும்னா இருபத்தி நாலு. ஸ்டெர்னமோட சேர்த்தி பார்த்தோம் அப்படின்னா இருபத்தி அஞ்சு. மொத்தமா மார்பெலும்பு கூடுல வந்து இருபத்தி அஞ்சு எலும்புகள் காணப்படும். சரி, இந்த இருபத்தி நாலையே இன்னமும் வந்து மூணா பிரிக்கிறாங்க. எப்படி அப்படின்னா வந்து true rib, false rib, floating rib அப்படின்னு சொல்லிட்டு இந்த இருபத்தி நாலு எலும்பான விலா எலும்புகளை வந்து திரும்ப மூணா பிரிக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் ஏழு எலும்பு வந்து எப்படி கனெக்ட் ஆயிருக்கும்னா டைரக்டா இந்த ஸ்டெர்னம்ங்கிற சென்டர் பார்ட்ல கனெக்ட் ஆயிருக்கும். கடைசியா வந்து எட்டு ஒன்பது பத்து அப்படிங்கிற பேர்ஸ் வந்து, அதாவது இந்த பக்கம் மூணு அந்த பக்கம் மூணு, இந்த பக்கம் ஏழு அப்படின்னுச்சா அந்த பக்கம் ஏழு, மொத்தம் பதினாலு. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட்ல இருந்து ஒண்ணுல இருந்து ஏழு வரலும் இருக்கக்கூடிய விலா எலும்புகள் ஸ்டெர்னமோட கனெக்ட் ஆயிருக்கும். இதை ட்ரூ ரிப்ஸ்ன்னு சொல்றாங்க. அதுக்கு அடுத்தது வந்து எட்டு ஒன்பது பத்து வந்து என்னன்னா டைரக்டா ஸ்டெர்னமோட கனெக்ட் ஆகாம இந்த செவன்த் போனோட கனெக்ட் ஆயிருக்கும். அதை வந்து எது சொல்லுவாங்க அப்படின்னா ஃபால்ஸ் போன். இங்க பாருங்களேன், இந்த ஏழு எட்டு ஒன்பது வந்து செவன்த் போனோட கனெக்ட் ஆயிருக்கும், இதுவும் கனெக்ட் ஆயிருக்கும். கடைசியா இருக்கக்கூடிய ரெண்டு bone eleventh and twelfth pair. ஓகேங்களா? மொத்தமா ஒரு சைட்ல டுவெண்ட்டி ஃபோர் சாரி டுவெல், இன்னொரு சைட் பார்த்தோம்னா டுவெண்ட்டி ஃபோர் டுவெல் பேர். ஓகேங்களா? லெவன்த் அண்ட் டுவெல்த் பேர் வந்து எப்படி இருக்கும்னா ஸ்டெர்னமோடையும் கனெக்ட் ஆயிருக்காது, இந்த செவன்த் பேருன்னு சொல்லக்கூடிய எதோடையும் கனெக்ட் ஆயிருக்கு, ஃப்ளோட்டிங்ல இருக்கும், அப்படியே ஸ்டார்ட் ஆகி முடிஞ்சிருக்காது. அது வந்து ஃப்ளோட்டிங் ரிப்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேங்களா?
அடுத்து ஸ்டெர்னம். ஸ்டெர்னம் அப்படிங்கிறது வந்து ஒரு ஒன்னே ஒன்று. ஸ்டெர்னமுக்கு வந்து இன்னொரு பேர் அப்படின்னா பிரஸ்ட் போன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதுவும் ஃபிளாட் போன் தான். இன்னொரு ஃபிளாட் போன் நம்ம எங்க பார்த்தோம்? கிரானியல் போன்ல வந்து பார்க்கும்போது ஃபிளாட் போன் அப்படின்னு சொன்னா located at the anterior aspect of the thorax. தொராக்ஸ்னா மார்பெலும்பு பகுதியில காணப்படுது. It lies in middle line of the chest and it has a shape வந்து என்னன்னா டி ஷேப்ல காணப்படும் அப்படின்னு சொல்றாங்க. இங்க பாருங்களேன், இங்க இருந்து டி ஷேப்ல காணப்படும். ஓகேங்களா? எஸ் ஷேப் அப்படின்னா வெர்டிபிரல் காலம், யூ ஷேப்னா ஹையர் போன், டி ஷேப்னா ரிப்கேஜ்ல இருக்கக்கூடிய ஸ்டெர்னம் போன். ஸ்டெர்னம் போனுக்கு இன்னொரு பேர் அப்படின்னு கேட்டோம் அப்படின்னா பிரஸ்ட் போன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேங்களா? இது வந்து பிளாட் போன் அப்படிங்கறத ஞாபகம் வச்சுக்கணும். எந்த ரீஜன்லனா தொராக்ஸ் தொராக்ஸ் செஸ்ட் ரீஜன்ல காணப்படுது. ஓகேங்களா? அவ்வளவுதான். மொத்தமா எண்பது போன்ஸ் வந்து நம்ம பார்த்தோம். திரும்ப திரும்ப பாருங்க, பேர் வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. பேரு எவ்வளவு கவுண்ட் அப்படிங்கறதான் வந்து உங்களுக்கு கேட்டுட்டு இருக்காங்க அடிக்கடி, அது மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த ஷேப் என்னென்ன ஷேப் அப்படிங்கறத, எந்த போன் எந்த பகுதியில காணப்படுது அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? மறக்காம நம்ம Arihant Academy சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. ப்ரீவியஸ் வீடியோ வீடியோ வந்து பார்த்துட்டு இந்த வீடியோ பார்த்தா உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். Thank you.